தாயே பட்டு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது கூட தெரியாம தவிச்சு வந்து தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு கட்டுட்டு கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில போய் நிக்குது. அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? போட்டி முதல்ல ஒண்ணு கலக்க வேண்டாமாயா? ஒன்னா குழந்தை போட்டு குழப்பிட்டு நிக்கிறியா?
பேசுமா பேசு.
உண்டா இல்லையா? விட கொடுத்தல தகுதி மாறு என்னை நம்பி வந்துட்டு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமாயா? வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது தனியார் படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போய் எல்லாரும் பக்கம் இல்லாம கோட்டை பாதுகாப்பு பண்ணி கட்டில போட்டாங்க ஐயா. புரிஞ்சுட்டியா? உன்ற பட்டி கட்டில போட்டு இன்னைக்கு மூணாண்டு காலத்துக்கு மேல ஆகுதாயா. படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துக்கு உங்க வீட்டுக்குள்ள உன்ற குலதெய்வமே இருக்காதாயா, உன்ற தெய்வமே உள்ள வராது. புரிஞ்சுதா? நீங்களுமே வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, வெளியதான் ஓடலான்ட்டு இருக்கு. புரிஞ்சுட்டியா? அத்தனையும் மீட்டு பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டுத்தானாயா. புரிஞ்சுதா? வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா. நான் சொன்ன பொருள் ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் இல்லைன்னா மஞ்சள் கொம்பு ஒன்பது மஞ்சள் தூள் கட்டி கொண்டு வந்து சேர்த்து வாங்க. இங்க வா. குழப்பிக்கிட்டு நிக்கிறியா? ஏமாந்த பொழப்பு பொழைக்குதா தாயி? ஏமாந்த பொழப்பு பொழைக்குது. போட்டி நடந்துகிட்டே இருக்குது. விட உம்பக்கம் வர்றதா அங்க வர்றதா அப்படின்னு புலம்பிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? உம்பக்கம் வரணும்னு என்னை மிரட்டிட்டு நிக்கிறேன். என்னை மிரட்டுறா. புரிஞ்சுதா? வந்துடுறேன் நாயா, வந்துடுறேன் நாயா. அதெல்லாம் எந்த இடைஞ்சல் வராது. நீ எல்லாமும் மனசுல போட்டு கண்டதை போட்டு தாயி என் பொறுப்பு விட்டுருவீங்களா? நான் பாத்துக்கிறேன் நாயா. மிரட்டுறதுக்கு பயந்துட்டு நாயா. என்னை பொண்ணா மிரட்டினா பயந்துட்டு எப்படி என்ற தங்கத்துக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியுமில்ல. இந்தாவா ஒன்னு தலதேச தனி வராயா, உன்னை பத்திரமா வச்சுக்கோ. ஓ விட தரம்பா, நான் சொன்ன கடுவரைக்கு வந்து நில்லு, முடிவு தரம்பா தகுந்து வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு. அடியா என்ன வேணும்?
காலி இல்லாத போகுது, மனசு இல்லை, உடம்பு இல்லை, சொத்து பிரச்சனை.
மனசு நிம்மதி இல்லை. புரிஞ்சுட்டியா? எங்கிட்ட ஏடு கேட்க வந்துட்டீங்களா?
சரிங்க, சொல்லுங்க.
நான் சொல்றேன் இதே இல்ல, நீயே சொல்லி என்கிட்ட காரியம் சாதிச்சுக்கோ. மூணு காரியத்துக்கு வந்திருக்கிற, மூணு காரியம் உண்டா இல்லையா? ஒண்ணு கல்யாண காரியம், ஒண்ணு தொழில் முறை, ஒண்ணு இல்லத்துக்குள்ளார ஒண்ணு கைப்பற்ற முடியாத முடிச்சுட்டு நிக்குது சொத்து, உண்டா இல்லையா?
ஆமாங்க, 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 ஆமாங்க,
அதையும் முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஏமாந்த போல பொழைக்கிற, அதனால தான் உன்னை எடை போட்டு பார்க்கறாங்க.
ஆமாங்க.
உஷாரா நில்லு. என்னை நம்பி வந்துட்டீங்களா?
ஆகட்டுங்க.
முதல் உத்து போறேன்னு புரிஞ்சுதா?
சரிங்க,
நீ இருக்கிற எல்லையை விட்டு பக்கத்திலேயே இருக்கிறது நீ பறந்து பறந்து தேடிட்டு நிக்கிறிய. முடிச்சு தரேன்னு புரிஞ்சுதா?
சரி சரி
மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும், முடியுமா?
வரேங்க.
வர்ற வாரம் பூச சாமா நாலு அமாவாசையா வாங்க வந்துருவியா?
சரிங்கப்பா.
இல்ல அஞ்சு அமாவாசையா தான் வாங்க.
சரிங்க வரேன்.
யோசனை பண்றாங்க. மூணு அமாவாசை வந்து நில்லு, காரணத்தோட சொல்றேன், புரிஞ்சுதா?
சரி சரி
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் இருபது சந்தனம் இல்லை ஒரு பன்னீர் பாட்டில் சிறுசா வாங்கிட்டு வந்து முறை செலுத்தி முறதலி போயிட்டு போ.
சரி சரிங்க.
இந்த எல்லையில ஒரு புத்துக்கண்ணு புத்துக்கண்ணு என்ன சரி சரிங்கிறாங்க.
சரி இருக்குது இருக்குதுப்பா.
அப்புறம் அது என்னடா?
அது பதில் பேச
அடே புத்துக்கண்ணு இருக்குது, ரகசியம் ரகசியம் இருக்குது, அது தெரியுமா?
இருக்குதுங்க இருக்குதுங்கப்பா.
புத்துக்கண்ணு ஒண்ணு இருக்குது, அது என்னமோ புத்து வந்துட்டு போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறீங்க. அதுக்குன்னு புதையல் இருக்குதுன்னு நினைச்சுக்காத.
சரி
அப்படின்னா போறான் போடுற புதையல் அங்க இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்டா. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, ஒரு ரகசியம் இருக்கு. அது உங்க என்னை நம்பி வந்து நிக்கணும். நின்னுட்டு இருந்த அப்படின்னா உனக்கு அது அது என்னமோ சாதாரணமா அதை நினைச்சிட்டு நிக்கிறீங்க. விட எப்படி தர்றேன்னு பாரு. இந்தாப்பா தொடர்ந்து புரிஞ்சுதா இல்லையா?
புரியுதுங்க.
பத்திரம் வச்சுக்க, ரசப்போட்டு கொடுத்துக்க, செல்வாக்கு போக்குவரத்துல அடியா சார போல என்ன மூணையும் முடிச்சு கொடுத்து அந்த ரகசியத்தையும் காமிக்கணும்.
சரி சரி இவங்களை கூப்பிட்டுரு.
ஒன்னாவது நிறுத்து தாயே ஏழு இருக்கிற கேட்கணும், புரிஞ்சுதா?
சாமி. சரிங்க சாமி.
நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமுறி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு பட்டியல இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. ஆகாத இன்னைக்கு பிடிக்காத காரியம் நடத்தி பிடிக்க வச்சு இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி பாக்குறாங்க. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? அதை வச்சுட்டு மனசுக்குள்ள கருக்கு விருக்குன்னு பயம், என்னமோ நடக்குது ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? மருந்து மயத்தை வச்சுட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிற. அதெல்லாம் ஒண்ணும் இல்லையாயா, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
இன்னும் எத்தனை காலத்துக்கு பிரிய நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அங்க இங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நடந்த விஷயம் எண்பது புலோட்டு, புரிஞ்சுதா புரியலையா?
சரிங்க சாமி.
இங்க இங்க நிக்க மாட்டேன், எண்பது புல விட்டுரு.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அந்த காரியத்துக்கு எப்படி இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படி எண்பது புல விட்டுருவியா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
எண்பது புல விட்டுருவியான்னு கேட்கறேன்.
ஆ விட்ருங்க சாமி.
ஐயா கலக்கிட்டு இருக்க வேண்டாம், விட்டுரு.
சரி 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 சரி
என்ற தங்கத்துக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
சரி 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 சரி
புரிஞ்சுதா தாயி? ஒன்று கலங்க வேண்டாம். இந்த வா, மூணு வாரம் மூணு அமாவாசை என் பட்டியல் நிக்க முடியாது, நிக்க முடியாது, முடியாது.
சரி நான் வரேன். சரி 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 சரி
கப்பலே இவ்வளவு முதல் நவத்தாங்க.
தாயி மூணு அமாவாசைகளை உன்ற காரியத்துக்கு முத்து போட்டு புரிஞ்சுதா? இந்த அப்படி இதை தலை தேய்ச்சி தண்ணி பாத்திரணுமாப்பா. இப்ப பேச மாட்டேங்கிறேன்.
சரி சாமி.
இதை இப்ப தலை தேய்ச்சி தண்ணி பாத்திரணும்.
சரி சரி
புரிஞ்சுதா? இந்த தாயி எதையே அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. கலங்க வேண்டாம், ஒன்னும் பயப்பட வேண்டாம். மூணே அமாவாசைக்குள்ள எல்லாம் முடிச்சு கொடுத்தாரு. புரிஞ்சுதா? இந்த அடியா இங்க வா, ஒண்ணும் கலங்காத. என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். பொண்ணால போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்காத, நல்லபடியா முடிச்சு தரணும். ம் அடியா ஒட்டி மகனே, நோய் நொடி உண்டா இல்லையா? ஒண்டி கட்டா இது நோவு நொடியா? எத்தனையோ தேவாதிட்டு போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்துக்கு போயாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல, எனக்கு நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம் உண்டா இல்லையா? நிம்மதியா இருக்க முடியல. நாலா பக்கம் இன்னைக்கு சூது சூந்து நிக்கிறப்பா. இது நோவும் அல்ல நொடியும் அல்ல. புரிஞ்சுட்டியா? இது மொண்டிக்கட்டுல போட்டு நிக்கிறப்பா. மொண்டிக்கட்டை நீக்கிட்டு பேர் வாங்கி உன்னை காப்பாத்தி கொடுக்க வேண்டியது எண்பது. புரிஞ்சுதா? நான் சொல்ற கடுக்கு வரணுமே. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. ஊட்டு நொடி உத்து மண்ணு ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. உன்ற காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறேன், அடியான் காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறேன். இது சத்திய பாக்கு. இந்த அப்படி இந்த ரெண்டு கனிய எப்படி தேய்ச்சி தனி வாக்கணும்னு அடியாங்கிட்ட கேட்டுக்கா. இந்தா ஒன் தொழிலுக்கு செல்வாக்குக்கு எல்லாம் வச்சுக்கோ. இந்தா போ வரமா. எப்படி இப்படி கை நிறைய கொடுத்த பாத்தியா, இதே மாதிரி கொடுப்போம் போ.
போம்மா, பேசுமா.
தாயே ஒட்டி மகள, நாங்க கருப்பங்கோட்டையில வந்து நின்று இன்னைக்கு விட தேடி வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அங்கலாப்புக்கு விட தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. இந்த அம்மாவாசிகளை மாற்றத்தை கொடுத்து வர்ற அம்மாவாசிகளை முடிச்சு கொடுத்து.
போடுங்க.
தாயே ஒட்டி மக கலங்க வேண்டாமாயா, என்னை நம்பி வந்துட்ட, விட எப்படி தர்றேன்னு பாரு.
சரிங்க. சரிங்க.
அடியான நீ கட்டில போட்டுருவ.
சரிங்க.
அடியான மங்கிலிக்கார வா கேட்டு வந்து நிக்கிறியாயா இல்லையா?
சரிங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
பாக்கு யாவா மேட்டுப்பாளையமா?
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னும் உடைத்த இன்னும் உடைத்த வேண்டாம்.
ஆமாங்க.
சரி, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது.
சரிங்க.
இன் அடியா நல்லவன்னு முதல்ல சொல்லிட்டேன்.
சரிங்க.
கட்டில போட்டாங்க ஐயா. இதை மீட்டு தர வேண்டியது எண்பது. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அடியானை மீட்டு தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி இதே பட்டியல உசுரை காப்பாத்தி கொடுத்துட்டா எனக்கு என்ன?
அன்னதானம் பண்ணாங்க.
பத்து பேர்த்துக்கு பசியா தாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க. சரிங்க. சரி.
நான் இருக்கிற பிடிச்சிக்கோ. இந்த இந்த ரெண்டு கனி அவனுக்கு நாளைக்கு அடியாங்கிட்ட கேட்டுக்கான் எப்படி தனி வாக்கணும்னு எடுத்துக்க தனியா.
சரி.
ஒன்னு நல்லா அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோனு, ஒன்னு இல்லத்துல வை, தொழிலுக்கு வை. இந்தா பன்னீர். ஆமா, அவன் முகம் கழுவிக்கணுமாயா, நல்ல தண்ணியில கழுவி சந்தனம் தினமும் வச்சுக்கணும்.
சரிங்க சார். சரி.
எல்லாருமே வச்சுக்கணும்.
சரி.
கோர்ட்டு கச்சேரி வில்லங்கா விடக்குடு, உனக்குமே பொன்னாளுக்கு விடக்குடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா?
உனக்கு ஏடா அடியானுக்கு ஏடா? முதல்ல அடியா நேட்டை முடிச்சிடலாமா?
சரிங்க.
ம், அடியா ஏன்னா கோர்ட்ல அது இது ஆகுது, அப்படி ஆகுது இப்படி ஆகுதுன்னு பயந்துட்டு நிக்க வேண்டாம்.
சரிங்க.
புரிஞ்சுதா? இதே முத்துல நின்னுக்கா வர்ற வாரம் பதினைந்து நாளுக்குள்ள விட கொடுத்துருவேன், கட்டிச்சுட்டு வந்துடலாம்.
சரிங்க. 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 சரி.
புரிஞ்சுதா? போ. உனக்கு தாயி ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? கண்டதையும் போட்டு ரெண்டு உழப்பிட்டு நிக்குது, அதெல்லாம் கலங்க வேண்டாம். கரைச்சு வேடிக்கை பார்த்து கட்ட தெரிச்சு வீட்டுல விட்டுலாம் தகுதி பண்ணல. புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாமாயா? கத்தி வைக்காமே காப்பாத்தி போடலாம்.
சரிங்க.
புரிஞ்சுதா? என்ன செய்ய
அப்ப உங்களுக்கே தெரியும்ப்பா.
எனக்கு ஒண்ணும் தெரியாத,
உங்களுக்கே தெரியும்.
எனக்கு தெரியும்னு சொல்லு கூட.
பச்சை ரத்தம்.
கமலா ஒன்னும் பேச மாட்டேங்கிறா.
அப்பா.
வா, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? அதெல்லாம் நல்லது பண்ணதுக்கு அப்புறம் செஞ்சா போது, ஒன்னும் அவசரப்பட வேண்டாம். இதை புடிச்சுக்க, இதை அப்படியே மென்னு தின்னு முழுங்கிரும். இதுதான் நான் கொடுக்குற மருந்து. புரிஞ்சுதா?
சரிங்க.
தொழிலு
ஒண்ணுமே இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லை.
ஆமாங்கப்பா.
எனக்கு ஒழுக்கமா பாடுபடுறான்னு கேளு.
அப்பா உங்களுக்கு தான்ப்பா தெரியும்ப்பா.
ம் பாடுபட்டுட்டு இருந்தானாயா, இப்ப கொஞ்சம் மலைக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்படிங்கும்போது நானும் மலைப்படல சொல்லு. இது என் குத்தமா அவன் குத்தமா?
ஆமாங்கப்பா, கரெக்டாக.
இப்போ என்னோட
ஏ எனக்கு வந்து பாடுபடு, நீயும் இல்ல மத்தவங்களையும் சொல்ற.
சரிங்க.
எனக்கு பாடுபட்டா உங்களுக்கு நான் பாடுபடுவேன் இல்லையா?
ஆமாங்க.
அதுக்காக உன்னை விட்டுட்டேன்னு நினைக்காத. கால சக்கரா எப்படி எப்படியோ சுத்துது.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? அதை சரி பண்ணி நிமித்தி போடலாம் போ.
சரி.
தாய் காப்பாத்தி கொடுத்துறேன், ஒண்ணும் கலங்க வேண்டாம். வந்து பாடுபடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். விட்டு தொழில் முறையெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ஏனா தானா நிக்குது. வியாபார தொழிலையும் முடிச்சு கொடு, தொழிலையும் முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு இருக்குது. வெள்ளாம தொழில் வெள்ளாம வாச்சிரு இல்லையா?
ஆமாம்.
ஒரு கலக்க வேண்டாம். இந்த பாத்து கருப்பு நாளுக்கு தகி பண்ணிட்டு விட குடு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறீங்களா? அமாவாசைக்குள்ள விட ஒரு விட கொடுக்குறேன், அமாவாசை முடிஞ்சோடனே முடிச்சு கொடுத்துறேன். என்றா தொழில் முறை எத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. படுகளம் சாஞ்சதை இன்னைக்கு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
தொழில் முறை எத்தனை இன்னைக்கு எத்தா கையா நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்கிறேன் இல்லையா?
ஆமாப்பா.
இவனும் அப்படித்தான் பாடுபடுறது குறைஞ்சு போச்சே.
ஆமாங்கப்பா. இப்போ நீ ஒடியந்துறேன்.
யாடா நீ அங்க போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு எப்படி பாடுபடுவா? அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை. மனசார நீ நினைச்சிட்டு நிக்கிற.
அப்பா நீ ஒடியந்துறேன். பத்திக்கு ஒடியந்துறேன்.
என்னை மனசார நினைச்சிட்டு நிக்கிற. ஐயா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். வாழைங்க உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது.
ஆமாங்க.
உடல்லையா?
ஆமாங்க.
எத்தனையோ விதை எத்தனையோ காரியம். முதல் தொழிலை பெருக்கு, மற்றதை பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
நீ நினைச்சபடி முடிச்சு கொடுன்னு முடிச்சு போடலாமா?
சரி.
முடிச்சு போடலாம். நீ ஒன்று தொழிலுக்கு வச்சுக்க, ஒன்று கொண்டு அங்கே வை, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். கலங்க வேண்டாண்டா. என்னைக்குமே இந்த இடத்துல உனக்கு முதலிடம் தான். புரிஞ்சுதா? என்ற அடியானுடைய உள்ளத்திலையும் சரி இந்த இல்லத்திலையும் சரி உனக்கு முதலிடம் தான். விட மாட்டேன். முதல்ல ஏதோ ஒன்றுனாலும் என்ற அடியாங்கிட்ட கேட்ப, இப்ப கேட்க மாட்டேங்கிறியா?
அப்பா இப்போ நீ தரேன் சீக்கிரம் எல்லாமே.
ம் போ. ம் காப்பாத்தி கொடுத்துட்டுனா படுத்துட்டு என்னை கண்டபடி பேசுறிய என்னைய ஏடா என்னை பேசி பேசி பேசுறானா ஏடா பௌத்து வலி பிடிச்சிடுது என்ன அப்பா என்னை காப்பாத்தி கொடு.
சரி. சரி.
அப்படி மருத்துவத்துல வேற என்னென்னமோ சொல்றாங்க, ஏ அதை அதை சொல்றாங்க அப்படின்னு சொல்லி என்னை வருந்தா வருந்து வருந்து இன்னைக்கு வரம் கேட்டு நீ காப்பாத்தி கொடுத்துட்டுனா புரியுதா?
சரி. ஆமாங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இதெல்லாம் வேறெல்லாம் கிடையாது, இது உடம்பு தொந்தரவு.
சரி.
உடம்பு தொந்தரவு தான். அதெல்லாம் தங்க வைக்கிற மாட்டை உன்னை காப்பாத்தி கொடுத்தாச்சு. உன்னை ஆதாயத்துக்கு வழி தரணும்.
சரி.
வழி எப்படி கொடுக்குறேன்னு பார்த்துக்க, மற்றதுக்கு விட தரும். புரிஞ்சுதா?
சரி.
வாதாயி அடியா தாயே வாதாயி,
அப்பா.
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எப்படின்னு சொல்லி ரெண்டு அங்கலா போட்டுட்டு வந்து நிக்குதா?
சரி.
ஆமாங்க.
ஆமாங்க.
சமாளிக்க முடியல உண்டா
ஆமாங்கப்பா.
ஆமாம் சார்.
இல்லையா?
ஆமாம் சாமி.
ஆமாங்கப்பா.
சரி, அம்மாவாசிக்கும் சில மாற்றம் தரேன்,
சரிங்க.
சரிங்க.
பயப்படாதியா, வேற மாதிரி ஆயிரு, அப்படி ஆயிரு, இப்படி ஆயிருன்னு பயந்துட்டு நிக்க வேண்டாம்.
சரிங்கப்பா.
சரிங்கப்பா.
அம்மாவாசிக்குள்ள ஒரு மாற்றம். அம்மாவாசிலிருந்து ஆலாமரம் தலையிற மாதிரி தலையை வச்சு தொழிலையும் பெருக்கிறேன்,
சரிங்க.
சரிங்கப்பா.
கடனுக்கு ஒரு வழி பண்றேன்.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
கடனை கட்டி போடலாமாப்பா?
சரிங்கப்பா.
வேண்டாம், அதை வச்சுட்டு நிக்க வேண்டாம்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? அதை கட்டி விட்டு தொழிலை பெருக்கி பத்து பணம் மிச்சம் பண்ணி பேர் வாங்கி கொடுத்தார்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? இந்த புரிஞ்சுக்கோ
சரிங்க.
ம்.
தாயே, நீ செய்யற தொழிலு இன்னும் கொஞ்சம் இறங்கி செய்யாயா, அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தர்றேன்.
சரிங்கப்பா. சரிங்க. சரி.
புரிஞ்சுதா? இந்த அடியா இதை கூட வச்சுக்கிறேன். இது வாடுறதுக்குள்ள அத்தனை வாட்டத்தையும் போய் கொடுத்துறேன்.
சரிங்கப்பா.
எல்லாம் போய்க்கு கொடுத்ததுக்கு அப்புறம் இதை கொண்டு வந்து வாடினாலும் சரி என்ற சோளத்துல குத்திடும்.
சரிங்க.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா தாயி? போ, கூடவே வரணும்.
சரி.
ஓடுனா போதுன்னு கும்பிடுறாங்கல்ல, விட கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சுல. என்ன தொழில் விட தரேன்னு புரிஞ்சுதா? ம் ஏடு வந்து கேட்டுட்டு நிக்கிற அந்த தேவாதி காட்டி போட்டாங்கப்பா.
ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா? நாற்பது ஆண்டு காலமா இன்னைக்கு அது வந்து அதனுடைய தகுதியத்தை அந்த வீரத்தை இன்னைக்கு அடக்கி உட்கார வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? அதனால இன்னைக்கு எதிரி சவால் போட்டு பாக்குறான். அந்த சவாலுக்கு விட கொடுத்து நாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த தேவாதி கொண்டாடி இந்த பட்டி பெருகோணும் பால் பெருகோணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அதெல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாம். தேவாதி கருப்பராயனை கட்ட முடியாது. ஆனால் ஆகாததுல இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு சில தடுங்கல் பண்ணி இன்னைக்கு சவால் போட்டாங்கப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். பாடம் கப்பு சுட்டு தடவழி கொடுத்து அந்த தேவாதிய ஜே ஜேன்னு கொண்டாடி போடலாம்.
சரி சாமி.
புரிஞ்சுதா? இதுல உங்களுக்குள்ளாரியே ஒரு மூணு பேர், உங்களுக்குள்ளாரியே ஒரு மூணு பேர் உறவாடி கெடுக்கிறாங்க.
ம் சரி சாமி. ஆமாம் ஆமாம் சாமி, அப்படி தான்.
புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி.
அந்த மூணு பேர்த்துக்குமே பாடம் கப்பிச்சுட்டலாம்.
சரி சாமி.
பாடம் கப்பிச்சுட்டு எண்பது விட்டுருவீங்களா?
விட்ற சாமி.
என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சாமி.
மொத்தத்துல தேவாதி பூசை நடக்கணும், குளமெல்லாம் பெருகணும். இன்னைக்கு எத்தனை சிரமம் அந்த தேவாதி கையேந்தாததுனால, குலதேவாதி கையேந்தாததுனால இன்னைக்கு அத்தனை சிரமப்பட்டு என்ற அங்கங்க அத்தனையும் படாத பாடுபட்டு குடும்பத்துல எல்லாம் கஷ்டம் நஷ்டம் அகால மரணம் இப்படி எல்லாம் நிறைய நடந்து வந்துட்டு இருக்குதப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி. ம் ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரி.
என் பட்டிக்கு வர்ற வாரம் முறை செலுத்திட்டு நாலு அம்மாவாசை வந்து நிற்கும்.
ம் சரி சாமி. சரி வரேன் சாமி.
நாலு அம்மாவாசைக்குள்ள விடை கொடுத்து போடலாம்.
சரி சாமி.
விடை கொடுத்து கொட்டு மிளகு போட்டு கொண்டாடி போடலாம். இது சத்திய வாக்கு, நான் நடத்தி தரேன் ஐயா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா?
புரியுது சாமி.
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட
சரி சாமி.
ஒன்பது மரத்தை வெட்டி போட்டான்.
ஆமாம் சாமி.
மரத்தை வெட்டி போட்டான்.
ஆமாம்
அவன் விளையாடிட்டு இருந்த மரம்
ஆமாம்
விட கப்புச்சலாம் இரு.
சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஆறப்படி நல்லெண்ணெய் யாருக்குமே தெரியக்கூடாது, உங்க பங்காளிகளுக்கும் தெரியக்கூடாது.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
தைரியமா போய் அந்த இடத்துக்கு மண் எடுத்துட்டு வர முடியுமா?
சரி சாமி. ஆ முடியும் முடியும் சாமி.
யாருக்குமே தெரியக்கூடாது.
சரி சாமி.
உங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும், உங்க பங்காளிகளுக்குமே தெரியக்கூடாது.
சரி சாமி.
போய் அழுங்க அப்படி அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டான். இந்தா இந்த கனி அங்க வச்சிரு, பாலத்து கருப்பங்காணிக்குன்னு சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வச்சுட்டு எடுத்துட்டு வந்துடாத.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. ம் சரி சாமி.
மர அந்த மண்ணு மட்டும் ஒரு துள்ளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி எங்கட கொண்டு சேர்த்து இனிப்பட மோச முறுக்கிறேன் பாரு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா?
புரியுது சாமி.
இனிப்பட மூ பேசி முறுக்கி ஒண்ணு பாடம் கப்பிப்பனப்பா, இல்லைன்னா விட கொடுத்துருவேன்.
சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா? மொத்தத்துல காரியம் நடக்கணும், விட கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
இது சத்தியவாக்கு.
சரி சாமி.
இந்தா இதை நீ பத்திரம் வச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ, ரசம் போட்டு குடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? இது சத்தியவாக்கு நடத்தி தரணும்.
சரி புரியுது சாமி. சரி சாமி.
ம்.
சரி சரி சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் உங்க குடும்பத்துக்கு வர்றேன் அடியா, அதுக்கப்புறம் உங்க குடும்பத்துக்கு வர்றேன், ஜெயிச்சிருவோம்.
சரி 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 சாமி.
புரிஞ்சுதா? ஏன்னா வங்காளி இன்னைக்கு முடங்கி இருக்கிற விட்டுருவனா ஓட்டி போன குதிரையில் வர்றேன் பாரு.
சரி.
ஆ.